அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு மார்ச் மாதத்தின் நான்காம் தேதி, மாசி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. சொந்த வீடு அமையணும், கடன் பிரச்சனை தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமண தடைகள் நீங்கணும் அப்படிங்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம முருகப்பெருமானை நினச்சி வழிபாடு செய்வது, சில பரிகாரங்கள் செய்வது இதெல்லாம் நமக்கு கை மேலே பலன் கொடுத்துரும். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இன்றைக்கி நமக்கு வந்திருக்குது. இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு திதியாக வந்துட்டு கருதப்படுது. இந்த பஞ்சமி திதி நேற்று இரவே வந்துட்டு தொடங்கிடுச்சுங்க. இன்று இரவு எட்டு மணி பதினாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் எல்லாம் உங்களுக்காக நேற்று ஏற்கனவே வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றுவதன் மூலமாகவே நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொந்த வீடு அமையும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருப்பேன். இவை தாண்டி நேற்று இரவு கூட அஞ்சு அஞ்சு மிளகையும் ஒரு வெற்றிலையும் வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் தான் அந்த பரிகாரங்களை வந்துட்டு செய்யணுமா, மற்றவர்களெல்லாம் செய்யக்கூடாதா? அதாவது அம்மன் யாருன்னே தெரியாதவங்க, அவங்கள இது வரைக்கும் வழிபாடு செய்யாதவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அப்படியெல்லாம் கிடையாது. நீங்களும் அந்த பரிகார முறையை வந்துட்டு தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான இஷ்டமான தெய்வத்தை நினச்சி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவாகவே வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறத ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்குரிய நாளாக வந்து சொல்லுவோம். அதனால் பொன் பொருள் சேரணும்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாரை நினச்சி நான் சொல்கின்ற பரிகாரங்களை பஞ்சமி திதியில் செய்யுங்க. முருகப்பெருமான் பக்தர்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டு நான் சொல்கின்ற பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அது இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, சொந்த வீடு அமைவதற்கு, நல்ல வேலை கிடைப்பதற்கு, செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது.
என்ன இரவு எட்டு மணிக்கு முன்னாடி செஞ்சிட்டீங்க, அதாவது எட்டு மணி பதினாலு நிமிடங்கள் அப்படிங்கும்போதே செஞ்சிட்டீங்கும்போது பஞ்சமி திதியில் செஞ்சதற்குண்டான பலனும் உங்களுக்கு வந்துட்டு சேர்த்து கிடைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ராகு காலம்ங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்கிடையே உள்ள நேரத்தில் வருது. யமகண்டம்ங்கிறது காலை ஒன்பது டு பத்து முப்பது வரைக்கும் இருக்குது. அந்த ரெண்டு நேரத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு எந்த நேரத்தில் வேணாலும் இப்போ நான் சொல்கிறது வந்துட்டு செஞ்சுருங்க. சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு பச்சை நிறத்துலேயோ அல்லது சிவப்பு நிறத்துலேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கணும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான நாணயம்ங்க. மேலும் வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன். அதே போல் பஞ்சமி திதிங்கிறதும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. அதனால் அதுக்கு ரிலேட்டடாக நம்ம வந்துட்டு காசு பயன்படுத்துறது நமக்கு அற்புதமான பலனை வந்துட்டு வாரி வழங்கும். அதனால தான் இந்த அஞ்சு ரூபாயை வந்து எடுத்துக்க சொல்கிறேன். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவி நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஒரு ஏலக்காயை எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்ரீ பஞ்சமிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு உரியது இல்லையா? அதனால் அவங்களுக்கு பிரியமான இந்த ஏலக்காயை பயன்படுத்தும் போது அபரிமிதமான செல்வம் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ அந்த பேப்பரில் நாலு பக்கமும் மஞ்சள் வைக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லது. நான்கு மூலையிலையும் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து மஞ்சள் வந்து அப்ளை பண்ணி விடலாம். எப்படி பத்திரிக்கைக்கெல்லாம் நம்ம பண்ணுவோம் அந்த மாதிரி வந்துட்டு பண்ணலாம். அடுத்து நடுவில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இது அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பல் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதை அப்படியே பார்த்து பொறுமையாக அந்த பேப்பரில் நிறுத்தி நிதானமாக வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதே சிம்பலையே உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இது வந்து சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம். இந்த இடத்துலையும் நீங்கள் வரைஞ்சிக்கிறது சிறப்பு. இது போல் வந்து ரெண்டு இடத்துலையும் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதில் வந்துட்டு நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பலையுமே அஞ்சுன்னு போட்டிருக்குது இல்லையா, அந்த ரூபாயினுடைய மதிப்பு அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு போடணும். ஒரு நாலஞ்சு தடவை போட்டிங்கன்னா அது ஓரளவுக்கு வந்துட்டு தெளிவாக தெரியும். அதனால் நீங்கள் அதில் வந்துட்டு போட்டுக்கோங்க. இது வந்து முடிவில்லாத பண வரவு நமக்கு தரும். அதுக்காக தான் அந்த மாதிரி வந்துட்டு போடுறோம். இந்த பேப்பரில் அந்த சிம்பலுக்கு கீழே ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பரையும் வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுறது நல்லது. இந்த சிம்பிளுக்கே வந்து பணவரவு அதிகரிக்கும். இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் சக்தி ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பண வரவுக்குண்டான நம்பரையும் வந்துட்டு நம்ம எழுதிக்கிறோம். இவ்வளவு தான். இதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு இது எனர்ஜி ஊட்டணும். இதுக்கு உங்களுடைய இடது கையில் இந்த சிம்பிள் வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, இதுக்கு மேலே இந்த பேப்பர் வரைஞ்சிக்கோங்க. இந்த பேப்பரில் வரைஞ்ச சிம்பிள் வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே அந்த அஞ்சு ரூபாய் இந்த ஏலக்காய் வந்து நம்ம வைக்கணும். இந்த ஏலக்காயுமே சும்மா அப்படியே வைக்காமல் அதுலேயும் வந்துட்டு ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பரை எழுதி வைக்கிறது இன்னும் சிறப்பு. அதனால் அதுலேயும் வந்துட்டு இந்த ஃபைவ் டூ ஜீரோ வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. பேப்பரில் எழுதுறதுக்கு மறந்துட்டாலும் இந்த ஏலக்காயில் வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ இதையும் தூக்கி இந்த அஞ்சு ரூபாய் மேலேயே வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா என்னை தேடி தினம் தினம் பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்கிறது, நாள்தோறும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இந்த ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிறத அடிக்கடி வந்துட்டு இந்த நாள் முழுக்க நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது இந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுகாத மாதிரி இந்த பேப்பரை வந்துட்டு பேக்கெட் மாதிரி மடிச்சுட்டு துவரம்பருப்பு போட்டு வச்சுருக்கிற டப்பா இருக்குது இல்லையா, ஏன்னா துவரம்பருப்புங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியம். அதனால் நம்ம அதை வந்துட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். இப்போ அது போட்டு வச்சுருக்கிற டப்பா எதுவாக இருந்தாலும் சரி, அதை நல்லா அந்த பருப்பை ஆழமாக தோண்டிட்டு இந்த பேப்பரை வந்துட்டு அதுக்கு ஆழமாக அப்படியே வந்து மறைச்சி வச்சுருங்க. போட்டு அதுக்கு மேலே நிறைய துவரம் பருப்பு போட்டு கவர் பண்ணிவிடுங்க. பருப்பு தீர தீர நீங்கள் மேலே மேலே கொட்டிக்கிட்டே இருக்கலாம். ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கூட இது அப்படியே இருக்கலாம். ஏற்கனவே நீங்கள் இது போல் பரிகாரங்கள் செஞ்சு அதில் ஏதாவது இது போன்ற பொருட்கள் மறைச்சி வச்சுருக்கீங்கன்னா அந்த பொருளை இன்றைக்கி நீங்கள் தாராளமாக ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிறேன் இதை வந்துட்டு அதில் புதைச்ச மாதிரி வைக்கலாம். இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்த பிறகு அந்த பொருட்கள் இருக்குது இல்லையா, அதில் அஞ்சு ரூபாய் மட்டும் நீங்கள் எடுத்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பேப்பரை நீங்கள் அப்படியே எரித்து சாம்பலாக்கி போட்டாலும் சரி, இல்லை அப்படியே கசக்கி கால்படாத இடத்துல தூக்கி போட்டாலும் சரி, அதே போலவே இந்த ஏலக்காயும் நீங்கள் தூக்கி போட்டுடலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ஆனால் நம்ம செய்யக்கூடிய நாள்னு பார்க்கும்போது ரொம்ப சக்தி வாய்ந்த நாள், அதுவும் வளர்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால நிச்சயமாக பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீருங்கிறதுல சந்தேகமே வேணாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.